கூர்வாளின் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடையும் திகதி தொடர்பில் விளக்கமளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்க உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் 2 எம்பிக்கள் டொலர்களில் வெகுமதிகளை பெற்று சிறிது நேரத்தில் கட்சியை விட்டு வெளியேறுவார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி ஒருவர் இன்று தெரிவித்தார். கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த எம்பி ஒருவரும் களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்த மற்றொருவரும் விரைவில் அரசாங்கத்துக்குச் செல்வார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்தார். இந்த அரசியல் விபச்சாரிகள் அமெரிக்க டொலர்களில் பண வெகுமதிகள் உட்பட சலுகைகளுக்கு வீழ்ந்துள்ளனர் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராஜகருணா கூறினார். நாம் ஒரு சில எம்பிக்களை மட்டுமே இழக்கப் போகிறோம். ஆனால் பலர் தங்கள் பதவிகளை விட்டுக் கொடுத்து எதிர்க்கட்சிக்கு செல்ல தயாராக உள்ளனர் என்று அவர் மேலும் கூறினார். வைத்தியர் அர்ச்சுனாவை இடமாற்றம் செய்ய வேண்டாம் எனத் தெரிவித்து திங்கட்கிழமை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக மாபெரும் மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் குறித்த வைத்தியருக்கு தண்ணீர் கூட வழங்கவிடாமல் அதிகாரிகள் தடுத்தனர். இந்நிலையில் அவரது உடல்நிலை சுகயீனமடைந்தது. அதன் பின்னர் போராட்டக்காரர்கள் மீண்டும் வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வைத்தியருக்கு தண்ணீர் வழங்கப்பட்ட நிலையில் வீதி முடக்கல் போராட்டம் கைவிடப்பட்டதுடன் தொடர்ச்சியாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்துருகிரிய ஒருவல சந்தியில் சற்று முன்னர் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கிளப் வசந்த் என அழைக்கப்படும் உரேந்திர வசந்த பெரேரா கொல்லப்பட்டதுடன் பாடகர் கே சுஜீவா உட்பட பலர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அத்துருகிரிய போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் அத்துருகிரிய மற்றும் ஹோமாகம வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாடகர் சுஜீவா மற்றும் பலர் டாட்டூ ஸ்டுடியோ திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போது துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை பாடகர் சுஜீவா மற்றும் மற்றுமொருவர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. சுஜீவாவின் கால்களில் துப்பாக்கிச் சூட்டு காயம் ஏற்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது.
முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் சிரேஷ்ட தலைவரும் காலஞ்சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் அவர்களின் இறுதிக் கிரியைகள் திருகோணமலையில் உள்ள இந்து மயானத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. அரசியல் பிரமுகர்கள், பெருந்திரளான மக்கள் அன்னாரின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இறுதி கிரியைகளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பாரதிய ஜனதா கட்சி தமிழக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட கட்சியின் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் பங்கேற்றனர். பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு திருகோணமலை நகர் முழுதும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து அமரர் சம்பந்தனின் உருவப்படம் தொங்கவிடப்பட்டிருந்தது. இதில் தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள், வடகிழக்கு, மலையகத்தை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். உக்ரைன் நேற்று நடத்திய ட்ரோன் தாக்குதலால் ரஷ்யாவின் வோரோனேஜ் பகுதியில் உள்ள ஆயுத கிடங்குகள் பற்றி எரிவதால் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைப்பால் பல ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அபாய பகுதிகளில் உள்ள மக்களை தற்காலிகமாக வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. நன்றி. அடுத்த தலைப்பு செய்தியில் சந்திப்போம்.